வணக்கம். அடுத்து இந்த அகரவரிசையில் எழுதுதல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வினாவாக டிஎன்பிஎஸ்சியில் கேட்குறாங்க. அகரவரிசையில் எழுதுறதுங்கிறது ஒரு சின்ன ஃபார்முலா மட்டும் தெரிஞ்சுங்க, வேறு ஒன்றும் இல்லை. என்ன அப்படின்னா, முதல்ல வந்து இந்த உயிரெழுத்து பன்னிரெண்டும் அதை வந்து முதல்ல வச்சுங்க. மெய்யெழுத்து பதினெட்டையும் அப்படியே வச்சுங்க. இந்த உயிர் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் ஒன்று சேர்ந்தீங்க அப்படின்னா அது உயிர்மெழுத்து. இப்போ அகரவரிசை வைக்கிற பொழுது வெறும் உயிரெழுத்து மட்டும் கொடுத்தாங்க அப்படின்னா அதை உங்களால் எளிமையாக எழுதிட முடியும். அதே போல் மெய்யெழுத்து மட்டும் கொடுத்தாலும் உங்களால் எழுத முடியும். உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் கலந்து உங்களுக்கு கொடுக்கும் பொழுது தான் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து எழுதணும், வேறு ஒன்றும் இல்லை. உதாரணமாக இப்போ மேலே உள்ள வார்த்தையை பாருங்கள். மிளகு, மருங்கை, முசிறி, மூதூர், மேற்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுபோல் முசிறி, மூதூர், மிளகு, மேற்கு, மருங்கைன்னு கொடுத்துருக்குறாங்க. மருங்கை, மிளகு, முசிறி, மூதூர், மேற்குன்னு கொடுத்துருக்காங்க. மருங்கை, முசிறி, மூதூர், மிளகு, மேற்கு அப்படின்னு நான்கு கொடுத்துருக்காங்க. இவையெல்லாம் ஒரே இன எழுத்து தான். மா, இம் கூட்டல் ஆ, இம் கூட்டல் ஆ, இம் கூட்டல் இ, இம் கூட்டல் ஈ, இம் கூட்டல் உ அப்படின்னு அந்த இம்மும் உயிரெழுத்தும் சேர்ந்த வார்த்தைகளாக கொடுத்துருக்குறாங்க. அப்போ முதல்ல என்ன பண்ணணும்? இம்மையும் ஆவையும் சேர்த்தோம்னா மா, மா எங்கே இருக்குன்னு பார்க்கணும். அப்போ முதல் வார்த்தையுடைய முதல் எழுத்து மட்டும் பார்த்தா போதும். இப்போ மா இருக்குது. அதே போல் அதுக்கடுத்து என்ன? இம்மும் ஆவும் சேர்ந்தால் மா, அங்கே எதுவுமே இல்லை. அடுத்து இம்மும் ஈயும் சேர்ந்தால் மீ, அங்கே மிளகுன்னு இருக்குது, அது ரெண்டாவது.